திருக்குறளின் முதல் இருவரியிலே தன் முகவரியை கூறுகிறார் வள்ளுவர். திருக்குறளின் முதல் இரு வரியிலே தன் முகவரியை கூறுகிறார் வள்ளுவர். இவர் தமிழ்ச் சொற்களை வடிவமைத்து சுவையூட்டுவதில் வல்லவர். திருக்குறளின் முதல் இருவரியிலே தன் முகவரியை கூறுகிறார் வள்ளுவர். இவர் தமிழ் சொற்களை வடிவமைத்து சுவையூட்டுவதில் வல்லவர். வள்ளுவர் தமிழ் சொல்லுக்கு சுவையூட்டிய சொல்வேந்தர். வள்ளுவர் தமிழ் சொல்லுக்கு சுவையூட்டிய சொல்வேந்தர். இவருக்கு குமரியிலே கல்லிலே சிலை வடித்தார் கலைவேந்தர். வள்ளுவர் சொல்லி தமிழ் சொல்லுக்கு சுவையூட்டிய சொல்வேந்தர். இவருக்கு குமரியில் கல்லிலே சிலை வடித்தார் கலைவேந்தர். வள்ளுவர் நூறடியிலுள்ள கருத்துக்களை ஈரடியால் வகுத்தார். வள்ளுவர் நூறடியிலுள்ள கருத்துக்களை ஈரடியால் வகுத்தார். அதை தப்பாமல் முப்பாலாக பகுத்தார். வள்ளுவர் நூறடியிலுள்ள கருத்துக்களை ஈரடியால் வகுத்தார். அதை தப்பாமல் முப்பாலாக பகுத்தார். வள்ளுவரின் மனைவி பெயர் வாசுகி. வள்ளுவரின் மனைவி பெயர் வாசுகி. இந்த வாசுகிதான் திருக்குறளின் முதல் வாசகி. வள்ளுவரின் மனைவி பெயர் வாசுகி. இந்த வாசுகிதான் திருக்குறளின் முதல் வாசகி. இந்த வாசுகி கடவுளாக பார்த்தாள் தன் கணவனை. இந்த வாசுகி கடவுளாக பார்த்தாள் தன் கணவனை. அவள் தன் இதயத்தில் வைத்து பூசித்தாள் தன் துணைவனை. தமிழ் பெண்கள் தான் கட்டிய கணவனை கடவுளாக பாவிப்பது முற்கால வழக்கம். தமிழ் பெண்கள் தான் கட்டிய கணவனை கடவுளாக பாவிப்பது முற்கால வழக்கம். தமிழ் பெண்கள் தான் கட்டிய கணவனை தன் சொத்தாக பாவிப்பது இக்கால பழக்கம். தமிழ் பெண்கள் தான் கட்டிய கணவனை கடவுளாக பாவிப்பது முற்கால வழக்கம். தமிழ் பெண்கள் தான் கட்டிய கணவனை தன் சொத்தாக பாவிப்பதுதான் இக்கால பழக்கம். வள்ளுவருக்கு ஒரு பாசமுள்ள மனைவி கிடைத்தாள். வள்ளுவருக்கு ஒரு பாசமுள்ள மனைவி கிடைத்ததால் தான் அவர் தமிழ் வாசமுள்ள திருக்குறளை படைத்தார். வள்ளுவருக்கு ஒரு பாசமுள்ள மனைவி கிடைத்ததால் தான் அவர் தமிழ் வாசமுள்ள திருக்குறளை படைத்தார். வள்ளுவர் வாழ்வியல் விடை தெரியாத கடைகோடி தமிழனுக்கும் தெய்வ திருவருள் பெற்ற திருக்குறளை கொடையாக கொடுத்தார். வள்ளுவர் வாழ்வியல் விடை தெரியாத கடைகோடி தமிழனுக்கும் தெய்வ திருவருள் பெற்ற திருக்குறளை கொடையாக கொடுத்தார்.
அதனால் தெய்வ திருவருளை நிறைவாக பெற்றுள்ளது திருக்குறள். அதனால் தெய்வ திருவருளை நிறைவாக பெற்றுள்ளது திருக்குறள். மனித வாழ்வியல் வழிமுறைதான் திருக்குறளின் கருப்பொருள். தெய்வ திருவருளை நிறைவாக பெற்றுள்ளது திருக்குறள். மனித வாழ்வியல் வழிமுறைதான் திருக்குறளின் கருப்பொருள். திருக்குறளில் அறநெறியாளருக்கு விருந்தாகிறது அறத்துப்பால். திருக்குறளில் அறநெறியாளர்களுக்கு விருந்தாகிறது அறத்துப்பால். பொருள் தேடும் வணிகனுக்கு விருந்தாகிறது பொருள்பால். திருக்குறளில் அறநெறியாளர்கள் நெறியாளர்களுக்கு விருந்தாகிறது அறத்துப்பால். பொருள் தேடும் வணிகனுக்கு விருந்தாகிறது பொருள்பால். காமத்திற்கு கோமம் வளர்ப்பவளுக்கு விருந்து படைக்கிறது காமத்துப்பால். காமத்துக்கு கோமம் வளர்ப்பவளுக்கு விருந்து படைக்கிறது காமத்துப்பால். உலகில் வேறு என்ன இருக்கிறது இந்த முப்பாலுக்கும் அப்பால்? காமத்திற்கு கோமம் வளர்ப்பவளுக்கு விருந்து படைக்கிறது காமத்துப்பால். உலகில் வேறு என்ன இருக்கிறது இந்த முப்பாலுக்கும் அப்பால்? வள்ளுவர் தமிழ் எழுத்தை பொறுக்கி எடுத்து உருக்கி அமைத்துள்ளார் குறளை. வள்ளுவர் தமிழ் எழுத்தை பொறுக்கி எடுத்து உருக்கி அமைத்துள்ளார் குறளை. இந்த தமிழ் புலவர் நிரம்ப பெற்றுள்ளார் தெய்வ திருவருளை. வள்ளுவர் தமிழ் எழுத்தை பொறுக்கி எடுத்து உருக்கி அமைத்துள்ளார் குறளை. இந்த தமிழ் புலவர் நிரம்ப பெற்றுள்ளார் தெய்வ திருவருளை.